வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 27/12/2024, மணி 11:40, 10:45. இப்போ இதில் எப்படிங்கன்னா, ஒரு ஃபஸ்ட் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 100 பவுன் இருக்குது. அந்த மாடுக்கெல்லாம் நான் வித்தாச்சு வித்தாச்சுன்னே சொல்லியிருப்பேன். நேற்று வரைக்கும் அவர் எடுக்க முடிந்தார். 3 மாடு ஒரே ஒருத்தர் அட்வான்ஸ் போட்டிருந்தாருங்க. சூழ்நிலை சந்தர்ப்பம் காரணமாக அவர் மாடு எடுக்கலை. இது சென மாடு, அந்த காப்பி கலர் சட்டை மாடு எங்கிட்ட நிறையா பேர் கூப்பிட்டு எடுக்கலைன்னா சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து அந்த நம்பரெல்லாம் விட்டுட்டேன். இப்போ அந்த மாடுகளை விற்பனை போடுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென மாடுகளே ஒரு 2 சென மாடு, 2 கைக்கறவை போடுறேன் பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஒவ்வொரு மாடாக காட்டுற பாருங்கள். அவர் அட்வான்ஸ் போட்டவர் பிடிக்கல. 3 மாடு ஒட்டா எடுத்திருந்தார். அதுவும் நேற்று ஒரு மாடு போட்டதில் ஒரு மாடு காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்கள். மீதி மாடுகளாம் அட்வான்ஸ் ஆகிருக்குது. நடப்பில் எப்படின்னு பார்ப்போம். என்னோட ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்கிறேன், 90 80 39 45 22. மாடுகள் செனைனா செனை உறுதி செக் பண்ணியாச்சுங்க. 2 தடக்கா அங்கேயும் செனைன்னு வாங்கிட்டு வந்து இங்கேயும் செனைன்னு செக் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 4 மாடு ஆட்ட போடுறேன். 2 மாடு அதில் செனை மாடு, 2 மாடு கைக்கிறவேன். எப்படி என்ன உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சதோ எடுத்துகிட்டு போங்க. அட்வான்ஸ் போட்டு பிடிக்காத மாடுக்குதே வாங்க, எப்படி என்னங்கிறத காட்டுறேன். ஒன்றால் மேய்ச்சல் கட்டிக்கிறேன். மடி பெருசாக தெரியாது. மடியோட வேணும்னாலும் எடுத்து போடுறேன். சாயங்காலம் இங்கெல்லாம் வித்தாச்சுனாலும் வித்தாச்சுனாலும் போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா அடுத்து உங்களுக்கு நான் வீடியோவே எடுத்து போடுறேன். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். இந்த மாடு தான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு குறைஞ்சது ஒரு 50 பவுன் 100 பவுன் இந்த ஒரு மாட்டுக்கே வந்திருக்கு. 4 ஆட்டுக்கு வித்தாச்சு விற்று அப்புறம் அட்வான்ஸ் போட்டார், 2000 போட்டிருந்தாருங்க. 3 மாட்டுக்கு போட்டிருந்தாரு. சூழ்நிலை சந்தர்ப்பம் கொடுத்துருந்தா அப்புறம் வேணா இருந்தால் எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. ஃபஸ்ட்டு மாடுங்க 5 5.5 மாதம் செனை. கறவை நீங்கள் இப்போவே 5 5 கறந்துக்கலாம். பால் நல்ல பால். 4 4.5 4.5 சூறாக கறக்குது இப்போவே 5 மாதம் செனையில். நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு 60 நாள் அந்த மாதிரி கறந்துக்கலாம். 4 மாதத்துக்கு 4.5 மாதத்துக்கு மேலே 5 மாதத்துக்கு மேலேயும் வரல. அது டாக்டர் கை விட்டு பார்க்குற போது நீங்கள் ஒன்று தாராளமாக செக் பண்ணிக்கலாம். இந்த மாடு கறவை எல்லாம் சூப்பராக இருக்குது. ஏய் மூஞ்சி கட்டு மடி கறக்க கோணம் எல்லாம் சூப்பரான மாடு. இது நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. 35,000 விலை போட்டிருந்தேன். அனுசரித்து தர்றேன். கொண்டு போய் தாராளமாக கறங்க. மடி காம்பு ஒரு சில உங்களுக்கு மடி சொட்டோட வேணும்னா கூட எடுத்து போடுவேன். அருமையான எல்லாம் கெடேரி கூறு தான். எனக்கு ரொம்ப பல்லு இறங்கி கிடக்குது, அப்படியெல்லாம் இல்லை. சுழி சுத்தமான மாடு, ஃபஸ்ட் மாடு. கறவை நல்ல கறவையாக இருக்குது. மடி பாருங்க, 10 11 மணிக்கு மடி இன்னும் சாயங்காலம் வரைக்கும் பார்த்தா மடி நல்லா இருக்குது. நான் சரி வெயில் கட்டிக்குது மேய்ச்சல் அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு.
சினையோட கறவை தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா 20, அன்னைக்கு போட்டிருந்த ரேட்டெல்லாம் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா 22,000 கொடுங்க. பால் செனை உறுதி கிடையாது. பால் 2, 2.5, 2 2க்கு நீங்கள் சூறாக வச்சுக்கோங்க. இன்னும் மேய்ச்சல் தண்ணி குடிக்க குடிக்க கன்றுக்குட்டியாக எடுத்தேன் நான் அதுலேயும் கொஞ்சம் நஞ்சம் பண்ணி தர்றேன். கொண்டு போய் சந்தோஷம் வளர்த்துங்க. கன்றுக்குட்டியாக எடுத்தால் கெச்சப்பு கொண்டு போய் வெயில் வேனலுக்கு எல்லாம் தாங்கக்கூடிய மாடுக்குது. கொண்டு போய் நீங்கள் நல்ல முறையாக கறக்கலாம். கறவைக்கு யார் வேணாலும் கறந்துக்கலாம். அதுக்கெல்லாம் கேரண்டி சொல்லி தரேன். காம்பெல்லாம் தமிழ் சூப்பராக இருக்குது. செகண்ட் மாடு 22. நல்லா மாடி பிடிச்சி கறவை வரும். 3 லிட்டர் கொண்டாந்துடலாம் பக்குவம் பண்ணா. நல்லா ரொம்ப வெட்டு மாட்டு ரேட்டுக்கு தான் உங்களுக்கு நான் போடுறதே. நல்லா எங்கேயுமே பாருங்க இந்த கெச்சப்பில் இது எடுக்க முடியாது. கெடேரி கோப்புத்தே சுழி சுத்தமான மாடு எல்லாமே. ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு. இது நான் உங்கள்கிட்ட 35 ரூபா சொன்னது தான். ரெண்டு 34,000 கூட கொடுங்க. ரெண்டு நேரம் பால் சுத்தமாக 3 லிட்டரில் 6 லிட்டர் ஒரு நாளைக்கு இப்போவே கறக்குது. கன்று போட்டுச்சுன்னா 5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 4.5 மாதத்துலேருந்து மேலே. அது கரெக்டாக ஒரு 15 நாள் ஒரு மாதம் வரைக்கும் மின் பின் வரும் ஒரு டாக்டர் கை வர்ற பொறுத்து. அதனால் நம்ம ஏன் எச்சா சொல்கிறேன்னா, கறவையை விட்டிங்கன்னா தான் அடுத்த ஈத்துக்கு அது பால் பக்குவத்துக்கு வரும். அந்த மாதிரி நல்ல கிடையாது எனக்கு. இது 34,000 கூட கொடுங்க. மூணாவது மாடு சென மாடு கொண்டு போய் சந்தோஷமாக வளர்த்துங்க. நல்லா எல்லாம் மேய்ச்சல் பிடிச்சி நல்லா ஒரு மாதம் நின்றுச்சிங்கன்னா மாடே உங்களுக்கு கோப்பு வேறையாக தெரியும். மூணாவது மாடு எல்லாம் கெடேரிக்குது எனக்கு ஒன்றும் பல்லெல்லாம் இது கேள்டு அந்த மாதிரிலாம் இல்லை. இதெல்லாம் இந்த மாடுகள்லாம் நிறைய கூப்பிட்டுருந்தாங்க. எல்லாம் வித்தாச்சு வித்தாச்சுன்னே சொல்லிட்டு நம்ம இருக்க வீடியோ எடுத்து போடுறேன். நல்லா ஒரு கழுவு கழுவி விட்டு பக்குவம் பண்ணோம்னா மாடு நல்லா உங்களுக்கு பவராக தெரியும். நல்ல பருத்தி கொட்டை வைக்கணும். ஒரு மூட்டை வச்சோம்னாத்த மாடுங்க அந்த பக்குவத்துக்கே ஒரு சென மாடுகளை அரை அரை மூட்டை தின்னுச்சுனாவே மாடுங்க அந்த கோப்பு மாறி பவராக தெரியும் நைஸாக. அடுத்து இந்த நாலாவது மாடு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இது 22க்கே தர்றேன். கொண்டு போய் இதையும் வளர்த்துங்க. இது தமுறு காம்பு எல்லாம் அப்படியே சூப்பராக இருக்குது. கறவை வண்டி தான் வருதுங்க. பக்குவம் பண்ண போனால் ஒரு 3 லிட்டர் வரைக்கும் கொண்டாடலாம். இதுக்கெல்லாம் இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பே தவிர உறுதியான சினை இல்லை. எது இந்த சட்டை ரெண்டும் ஏதோ கண்ணுக்குட்டி காசு தானுங்க வாங்கி விட்டோம்னா கண்டிப்பாக ஒரு பக்குவமாக சினையாக இருந்தாலும் சினையாக்கி வெத்துக்கு வச்சுக்கலாம். இல்லை சினை இல்லைனாலும் நம்ம அடுத்து செனை பண்ணினாலும் ஒரு பக்குவமாக இதெல்லாம் ஊசி போட்டால் அப்படியே நிற்கும். நல்லா கெடேரி கோப்பு இதை நல்லா இழைச்சி கிடக்குதல்ல. சனையே இல்லைனாலும் நம்ம ஊசி போட்டு நிறுத்திக்கலாம். 2 மாடு இப்போ 4 மாடு போட்டதில் 2 மாடு உறுதியான செனை, 2 மாடு செனை இல்லை. வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன். 90 80 39 45 22. நன்றி, வணக்கம்.